இப்போ லோனும் கிடைக்கும், சப்சிடியும் கிடைக்கும், 30-35% கிடைக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. விவசாயத்தில் பெரிய பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா லேபர் பற்றாக்குறை தான். அப்போ தேங்காய் உரிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆட்களே கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடைக்கிறதுக்கு கூட ஆள் கிடைக்காத சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. அதுக்காக நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி தேங்காய் உரிக்கிறதுக்கு உடைக்கிறதுக்கெல்லாம் நிறைய மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மூணு வந்து 100% உங்களுக்கு சேஃப்டி தான். பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளதான் உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். உங்கள் கை வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் இருக்கிற ஏரியாவுக்கு மட்டும் தான் போகும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், கம்ப்ளீட்டாக இது வந்து ரப்பர் தான். குடுமி இல்லாமல் வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் பின்னாடி ஒரு டோர் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் இருக்குது. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு குடுமி இல்லாமல் வச்சு தரும். குடுமி இல்லாமல் வச்சு தந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி ஈஸியாக நீங்கள் வானம் பார்த்து போட்டுட்டு 2 நாள் நீங்கள் கொப்பரை எடுத்துக்க முடியுங்க. காயை உரிச்சிட்டீங்க, உரிச்ச காய்களை ஜஸ்ட் நீங்கள் வந்து இதில் வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஹாப்பர் ரன் ஆகிட்டே இருக்கும். டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி வெளியில் தந்துடும். பர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000லேருந்து 1200 காய் வரைக்கும் நீங்கள் வெட்டிக்கலாம். இதுலேயே உரிச்சிட்டு வெட்டுறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய்கள் நான் உரிக்க மாட்டேன், கொட்டாங்குச்சி தனியாக சேல் பண்ணணும் அவசியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த காயை அப்படியே ரெண்டாக வெட்டுற மாதிரி இந்த மிஷின் போகலாங்க.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எம்கே இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து விவசாயிகளுக்கு தேவையான கருவிகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் அடுத்த கட்டமாக பார்க்க போகிறது நம்ம தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க, கொப்பரை தேங்காய், அப்புறம் இது சார்ந்து தேங்காய் சார்ந்து தொழில் பண்ணுற எல்லாருக்குமே இது வந்து ஒரு மிக வரப்பிரசாதமான வீடியோவாக இருக்க போகுது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க யாருமே பண்ணாத ஒரு மிஷினரிலாம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆள் கூலி செலவு குறையுது. அது மட்டும் இல்லாமல் லேபர் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளஸ் டைமும் நம்ம மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காகவே ரிசர்ச் பண்ணி படித்து இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் ஓன் மேனுஃபேக்சரிங்கும் பண்ணுறாங்க. அதனால் இவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு சர்வீஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது ஒரு டைப்புன்னு சொல்கிறாங்க, இது ஒரு டைப்புன்னு சொல்கிறாங்க, இது ஒரு டைப்புன்னு சொல்கிறாங்க. மொத்தம் 3 டைப்பு. தேங்காய் உரிக்கிறதுக்கு ஒரு மிஷினு, அதுக்கப்புறம் தேங்காய் வந்து உடைக்கிறதுக்கு ஒரு மிஷினு, அப்புறம் வந்து தேங்காய் உரிக்காமலே அதை மட்டும் வெட்டுற மாதிரி ஒரு 3 டைப் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓகேங்க சார். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்களாம் இப்போ லேபர் வந்து எந்த தொழிலுக்குமே கிடைக்கிறது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
முக்கியமாக அப்படி லேபர் கிடைச்சாலும் கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஃபஸ்ட்டு உங்களை அறிமுகப்படுத்துறீங்க.
வணக்கங்க. உழவின்றி உணவில்லை சேனல் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். Emkay Kumaravel Industries வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டம் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 3 யூனிட் இருக்கு. பசும்பொன் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேத் ஷாப் இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா காந்தி நகரில் நம்ம ஃபேப்ரிகேஷன் யூனிட்டும் அசம்பிளி யூனிட்டும் நம்ம காந்தி நகரில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் டேரெக்டாக வந்தால் ஃபேக்ட்ரிக்கு விசிட் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப் கட்டர் மிஷின்ஸ் பார்த்துருக்கோம், நிலக்கடலை தோல் உரிக்கிற மிஷின் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான நிறைய யூஸ்ஃபுல்லான மிஷின்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அந்த வகையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயிகளுக்கு சார்ந்த இயந்திரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயத்தில் பெரிய பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா லேபர் பற்றாக்குறை தான். அப்போ தேங்காய் உரிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆட்களே கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடைக்கிறதுக்கு கூட ஆள் கிடைக்காத சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. அதுக்காக நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி தேங்காய் உரிக்கிறதுக்கு உடைக்கிறதுக்கெல்லாம் நிறைய மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். 3 வகையான மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.
ஒவ்வொரு மிஷினை பற்றின இதுவும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன் உங்களுக்கு.
ஓகே, பார்த்துடலாம்.
ஆனால் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் உரிக்கிற மிஷினை பற்றி பார்த்தலாம். இன்னைக்கு தென்னை விவசாயிகள் இருக்கிற பெரிய உங்களுக்கு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா லேபர் பற்றாக்குறை தான். ஆட்களே கிடைக்கிறது இல்லை. அப்படியே கிடைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கிறதுக்கு ஆகக்கூடிய செலவு வந்து ஒரு காய்க்கு 1 ரூபாலேருந்து 1.25 பைசா செலவாகுது. அதே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறதுக்கு வந்து 1 ரூபாலேருந்து 2 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. நம்ம தேங்காய் உரிக்கிற மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு நீங்கள் 600லேருந்து 700 காய் உரிச்சுக்கலாம். இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரக்காய்களாகட்டும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பொடிக்காய்களாகட்டும் எல்லாமே நம்ம மிஷினில் போட்டு நம்ம உரிச்சுக்க முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு குடுமி வச்சும் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு குடுமியோட வேணும், வேண்டாம்னா குடுமி இல்லாமல் வேணும், கொப்பரை விவசாயத்துக்காக குடுமி இல்லாமல் இருந்தால் வானம் பார்த்து போகிறதுக்காக வேணும் அப்படின்னா 2 in 1 ஒரே மிஷினில் வர மாதிரி நம்மகிட்ட மிஷின் இருக்குங்க.
ஓ, இந்த மிஷின்லேயே அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP capacity, மணிக்கு 600லேருந்து 700 காய் குடுமியோடு உங்களுக்கு வச்சு தரும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு குடுமி இல்லாமல் வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் பின்னாடி ஒரு டோர் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் இருக்குது. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு குடுமி இல்லாமல் வச்சு தரும். குடுமி எல்லாம் வச்சு தந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி ஈஸியாக நீங்கள் வானம் பார்த்து போட்டுட்டு 2 நாள் நீங்கள் கொப்பரை எடுத்துக்க முடியுங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 HP motor நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 1 ஹவருக்கு எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2லேருந்து 2.25 யூனிட் தான் கரண்ட் கன்சியூம் ஆக போகுது. 1 ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக ரன் பண்ணாலும் ஒரு 20லேருந்து 25 பைசா தான் ஒரு காய்க்கு உங்களுக்கு செலவாகுங்க. இப்போ இந்த மிஷின் எப்படி ரன் ஆகுதுங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். தேங்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டியதெல்லாம் இல்லைங்க. தேங்காய் நீங்கள் ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா உள்ள ஜஸ்ட் நீங்கள் இப்படி ட்ராப் பண்ணீங்கன்னா போதும், காயை உரிச்சு உங்களுக்கு பின்னாடி வந்து அவுட்புட்டை வந்து வெளியில் தள்ளிடும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம ரப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் கையை உள்ளே வச்சிங்கனாலும் உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இருக்காது, கம்ப்ளீட்டாக சேஃபாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயை உரிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு உரிமட்டைகளை தந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உரிமட்டை தரும்போது காயர் ஃபேக்டரியில் உங்களுக்கு ஈஸியாக எடுத்துக்குவாங்க. அப்படியே க்ரஷ் பண்ணி உங்களுக்கு அப்படியே வெளியில் தள்ளிடும். நீங்கள் எவ்வளோ காய்கள் உரிச்சிங்கனாலும் உங்களுக்கு நீட்டாக இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் காயர் ஃபேக்டரிக்கு இமீடியட்டாக இதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இது ஒரு ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடுமியோடு உங்களுக்கு இந்த மாதிரி வச்சு அழகாக கொடுத்துரும். 1 ஹவருக்கு நீங்கள் ஒரு 600 700 காய் ஈஸியாக ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபீடிங் மட்டும் பண்ணினீங்கன்னா போதும், அழகாக உரிச்சு உங்களுக்கு தந்துருங்க.
அந்த உள்ளே தள்ளுறீங்கல்ல, அவுட்புட் எந்த இடத்துல வருது?
இது வந்து மிஷின் நீங்கள் இங்கே சைடு ஃபீடிங் பண்ணுறீங்க அப்படின்னா நேர் ஆப்போசிட் சைடில் உங்களுக்கு இதோட அவுட்புட், தேங்காயோட அவுட்புட் வந்துருங்க.
ஓகே, ஒரு 1 செகண்ட் 2 செகண்டில் வந்துடும்.
ஜஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் உங்களுக்கு உரிச்சிடும். ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 25 காயில சர்வசாதாரணமாக நீங்கள் ஃபீட் பண்ணலாம்.
ஓகே
நம்ம எந்த ஆள் நம்ம ஃபீட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு அவுட்புட் வருங்க.
ஓகே. இதில் பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக கொடுத்துருக்கீங்க.
100% உங்களுக்கு சேஃப்டியாக கொடுத்துருக்கோம்.
ஏன்னா இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் ஒரு சிலவங்க பிளேட் ஷேப்பில் கொடுக்குறாங்க, அது வந்து சேஃபாக இருக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. நீங்கள் கடப்பாறையில் உரிக்கிறத விட இதில் வந்து 100% உங்களுக்கு சேஃப்டி தான். பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தான் உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். உங்கள் கை வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் இருக்கிற ஏரியாவுக்கு மட்டும் தான் போகும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் கம்ப்ளீட்டாக இது வந்து ரப்பர் தான். நீங்கள் காய் ஃபீட் பண்ணீங்க அப்படின்னா ரப்பரில் மட்டும் தான் உங்கள் கை டச் ஆகும். 100% சேஃபாக இருக்குங்க.
மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வேஸ்டேஜ் கிடையாது.
கண்டிப்பாக எதுவுமே உங்களுக்கு வேஸ்ட் கிடையாதுங்க. காயை உரிக்கிறீங்க, உரிச்ச உங்களுக்கு உரிமட்டைகளும் தனியாக நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். காயை உரிச்சதும் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் டேரக்ட் சேலுக்கு எடுத்துகிட்டு போயிடலாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டீங்க, பட் வந்து உரிச்சதுக்கு அப்புறம் அதே ஒரு ஆள் வந்து உடைக்கவும் செய்யலாம். உங்களுக்கு உரிச்சது ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு 700 காய் போயிடும். அப்போ 2 மணி நேரத்தில் நீங்கள் 1500 காயெல்லாம் எடுத்துடலாம். உடைக்கிறதுக்கு அதே மாதிரி லேபர்ஸ் கிடைக்கிறது இல்லைங்கனால நம்ம உடைக்கிறதுக்கும் மிஷின் தயாரிச்சிருக்காங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினை வந்து இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணக்கூடியது. இது 100% நம்ம சேஃப்டியாக தயாரிச்சிருக்கோம். ஜஸ்ட் கன்வேயர் மாடல் தான். நீங்கள் காயை உரிச்சிட்டீங்க, உரிச்ச காய்களை ஜஸ்ட் நீங்கள் வந்து இதில் வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஹாப்பர் ரன் ஆகிட்டே இருக்கும். டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி வெளியில் தந்துடும். பர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000லேருந்து 1200 காய் வரைக்கும் நீங்கள் வெட்டிக்கலாம் இதுலேயே.
ஓகே ப்ரோ, மிஷினே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது ப்ரோ.
ஆமாம் ஆமாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வச்சிருக்கிறது இல்லை, நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தயாரிச்சிருக்கோம்.
ஏன்னா இந்த மாதிரி மாடல் யாருமே வச்சில்லன்னு நினைக்கிறேன்.
இது நான் உங்களுக்கு பதிவிட விரும்புகிறேன். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வேறு யாராவது மேனுஃபேக்சரர்ஸ் வரலாம், காப்பி பண்ணலாம், அது உங்களுக்கு நடக்கிறதா அது நம்ம சொல்ல முடியாதுங்க. பட் இந்த மாடல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். நிறைய இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வீடியோக்கு நாங்கள் பதிவிடவே வந்திருக்கோங்க.
Okay bro, super bro. இப்போ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நம்ம உரிச்சிட்டு இதில் கட் பண்ணுறது தான் வந்து எல்லாருமே பிளேட் சிஸ்டம் போடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் சேஃப்டி ஃபீச்சர் எப்படி ப்ரோ கொடுத்துருக்கீங்க?
அதான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வந்து சின்னதாயிருங்க. உங்களுக்கு வந்து கையில் பிடிக்கக்கூடியது ரொம்ப சின்னதாயிரும்.
ஆமாம்
அதனால சேஃப்டி கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. இப்போ பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஷ்ஷுக்குள்ளே தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜஸ்ட் இது இப்படி உங்களுக்கு ஓப்பன் பண்ணால் தெரியும், உள்ளே வந்து பிளேடு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்போம்.
ஆமாண்ணா.
அந்த பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தான் ரன் ஆகிட்டு இருக்கும். இந்த ஹாப்பரை வந்து ஜஸ்ட் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். உங்களுக்கு ஜஸ்ட் ஃபுல்லாக உள்ள க்ளோஸ் ஆயிரும். காய்கள் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் தான் வச்சுட்டு வருவீங்க. ஜஸ்ட் ஒரு காய் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா வச்சு விட்டா போதும், உள்ள உங்களுக்கு வந்து டேரெக்டாக உள்ள ஃபீட் பண்ணிட்டு போயிடும். பர் ஹவருக்கு 1000லேருந்து 1200 காய் உங்களுக்கு வெட்டிருங்க. இல்லை எனக்கு ப்ரொடக்ஷன் அதிகமாக வேணும், ஒரு 2000 காயெல்லாம் வெட்டணும் அப்படிங்கிற பட்சத்தில் டபுள் கன்வேயரும் நாங்கள் போட்டு தந்துட்டு இருக்கோம். இதே மோட்டர் கெப்பாசிட்டியில் 2 கன்வேயர் ரன் ஆகிற மாதிரி போட்டுட்டு இருக்கோம். ஒரு லேபர் வேணும்னாலும் ஃப்ரண்ட்ல இருந்து 2 பக்கமே ஃபீட் பண்ண முடியும். இல்லை 2 லேபர் வேணும்னாலும் மிஷினுக்கு 2 பக்கம் நின்றுட்டு கண்டினியூட்டியாக நம்ம ஃபீட் பண்ணிட்டே இருக்கலாங்க.
ஓகே சார், ரொம்ப நல்லா இருக்கு மிஷின் பார்க்குறப்பவே. இப்போ இதில் அவுட்புட் எங்கே சார் வருது?
கண்டிப்பாக. இதில் வந்து உங்களுக்கு காயை வெட்டணுன்னா ரெண்டாக அப்படியே அறுத்து பின்னாடி மிஷினோட பின்பக்கம் உங்களுக்கு வந்து வந்துருங்க. அதே மாதிரி தண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே ஆகும். ஒரு 20 to 15% வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தனியாக கீழே கலெக்ட் ஆயிருங்க. அதுக்கு நம்ம ஹோஸும் பின்னாடியே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, அந்த தண்ணியும் வீணாக போகாமல் நம்ம பிடிச்சி கலெக்ட் பண்ணிக்கலாம்.
வீணாக போகாமல் ப்ரொவைட் ஆயிரும். ஆமாம் ஆமாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் சைஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வரதுனால ஒரு 2 நாள் 3 நாளுக்கு அப்புறம் நீங்கள் கொப்பரை நோண்டி எடுத்ததுக்கப்புறம் கொட்டாங்குச்சி தனியாக சேல் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் கொட்டாங்குச்சி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 10 ரூபாலேருந்து 12 ரூபா வரைக்கும் போகுது. அதனால கொட்டாங்குச்சி நீங்கள் தனியாக சேல் பண்ணிக்கலாம். தேங்காயில நீங்கள் எதுவுமே வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. ஏன்னா காயை உரிக்கிறீங்க, உரிச்ச உரிமட்டையே தனியாக நம்ம காயர் ஃபேக்டரி கொடுத்துட்றோம். அதே மாதிரி வெட்டிட்டு வெட்டினதை வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 10 ரூபாலேருந்து 12 ரூபாய்க்கு விற்கலாம். அதே மாதிரி இந்த மிஷினில் கொட்டாங்குச்சி ப்ராப்பர் ஷேப்பில் வரதுனால மதிப்பு கூட்டலுக்கு நீங்கள் கொடுக்கலாம். மதிப்பு கூட்டலுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட கொட்டாங்குச்சி உங்களுக்கு அதிகமாக விலை போகும். ஆனால் இது வந்து மூணாவது மாடலுங்க நம்ம பண்ணுறது. இப்போ தேங்காய் உரிக்கிறது பார்த்தோம், உரிச்சிட்டு வெட்டுறது பார்த்தோம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உரிச்சிட்டு வெட்டுறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய்கள் நான் உரிக்க மாட்டேன், கொட்டாங்குச்சி தனியாக சேல் பண்ணணும் அவசியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த காயை அப்படியே ரெண்டாக வெட்டுற மாதிரி இந்த மிஷின் போகலாங்க. இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உரிமட்டையோட அப்படியே ரெண்டாக வெட்டிக்கலாம். உங்களுக்கு 2 நாள் 3 நாளில் நீங்கள் கொப்பரை நோண்டி எடுத்துட்டு கொப்பரைக்கு இமீடியட்டாக நீங்கள் சேல்ஸுக்கு போயிடலாம். அதாவது உரிச்சிட்டு வெட்டணுங்கிற அவசியம் இல்லை. பட் இந்த மாதிரி மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொட்டாங்குச்சி எடுக்க முடியாதுங்க. பட் இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்களை, கொப்பரை காய்களை எடுத்து நீங்கள் வியாபாரத்துக்கு போயிடலாம். பெர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 1000லேருந்து 1200 காய் நம்ம வெட்டிக்க முடியும். 3 HP மோட்டாரில் போகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வீல் ப்ரொவைட் பண்ணியிருக்கனால களத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் மூவ் பண்ணிட்டு போய்க்கலாம். மூவ் பண்ணி எங்கே களத்தில் நீங்கள் காய் வச்சிருக்கீங்களோ அங்கங்கே வச்சு வெட்டிக்க முடியுங்க.
உங்களோட எல்லா மிஷின்ஸுமே அப்படி தான் வீலோட தான் கொடுக்குது.
முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வீலோட கொடுத்துட்றது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் ஒவ்வொரு பக்கம் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க, அங்கங்கே மூவ் பண்ணிட்டு போய் நீங்கள் அடிக்கிற மாதிரி தான் நம்ம வச்சு ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மாதிரி மிஷினும் விவசாயிகள் விரும்பி வாங்குறாங்களா?
கண்டிப்பாக வாங்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செக் எண்ணெய் ஆட்டுற மிஷின் வச்சிருக்காங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 200 மரம் வச்சிருப்பாங்க. அப்போ அங்கே உழுகிற காய்களை வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டு வெட்டணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க கொப்பரை எடுத்து இமீடியட்டாக எண்ணெய் ஆட்டணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வாங்குற மிஷின் வாங்குற ஓனர்களே ஒரு 1 hour மிஷினில் நின்று காய்களை வெட்டி ஒரு 2 நாள் காயை வச்சு கொப்பரை எடுத்து இமீடியட்டாக எண்ணெய் ஆட்டிடுறாங்க. அவங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு உரிக்கிறதுக்கு ஒரு ஆள் கூப்பிட்ற ஒரு 1000 காய் 2000 காய் இருக்கு, உரிக்கிறதுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா ஆட்கள் கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி உடைக்கிறதுக்கும் ஆட்கள் கிடைக்கிறது இல்லைங்கிற போது மிஷினோட இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் போனீங்கன்னா நீங்களே உடச்சி கொப்பரை எடுத்து எண்ணெய் ஆட்டிக்க முடியும். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதை ரன் பண்ண முடியுங்க.
இப்போ இதோட ஃபியூச்சர்ஸ் பற்றி சொல்லுங்கண்ணா. இந்த
கண்டிப்பாக. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 HP motor நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதே மாதிரி மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மிஷின்ஸ் மார்க்கெட்டில் இருக்கும். நான் மக்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு SS 202 stainless steel material வாங்குறீங்க, SS 304 வாங்குறீங்கன்னா கிலோக்கு 50 ரூபாலேருந்து 40 ரூபா வித்தியாசம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு மெட்டீரியலுக்கும் இன்னொரு மெட்டீரியலுக்கும் கிரேடு வித்தியாசமே நிறைய வருங்க. இப்போ இதில் யூஸ் பண்ணியிருக்க கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா casting gear box, heavy gear box நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி மெட்டீரியல் தான். அதனால ரேட்டை மட்டும் கம்பேர் பண்ணி தயவு செஞ்சு மிஷின் எடுக்காதீங்க. ரேட்டை கம்பேர் பண்ணி எடுத்தீங்கன்னா குவாலிட்டி வராது. இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராடு வந்து பிஸ்டன் ராடுங்க. இது வந்து ஹீட் ஆகக்கூடாது, ஏன்னா கண்டினியூஸ் மூவ்மெண்ட் இருக்கும். அதனால கண்டினியூட்டி அதுக்கு ஆயில் ப்ரொவைட் பண்ணுங்கிறதுக்காக ஆயில் கப்போட நம்ம கொடுத்துருக்கோம். ஆயில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 hour கொஞ்சம் நீங்கள் ஆயில் மெயின்டைன் பண்ணிக்கணும். நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்டன் ராடை இப்படி டச் பண்ணீங்கன்னா ஓடிட்டு இருக்கும்போது ஹீட் ஆகாது. ஹீட் ஆகாமல் இருந்தால் தான் இது பெண்ட் ஆகாது, கட் ஆகாது. ஆனால் ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் கப்பு ப்ரொவைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பிஸ்டன் ராடு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொதிக்கும். அந்த மாதிரி கொதிச்சுன்னா கண்டிப்பாக பிஸ்டன் ராடு கட் ஆயிருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா EN great material use பண்ணியிருக்கோம். ஒரு அடிக்கு பிளேட் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். அரை அடிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயில் கட் ஆகும். பேலன்ஸ் அரை அடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். பிளேடு தேய்மானம் ஆயிடுச்சு அப்படின்னா போல்ட்டை மட்டும் ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டு தலைகளை நீங்கள் ரிவர்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அது போக மிஷினில் இன்னொரு பிளேடு நம்ம ஸ்பேராக தந்துடுவோம். எந்த விதத்துலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பாதிக்கவே பாதிக்காது. மிஷினோட குவாலிட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரேட்டு கேளுங்க. ரேட்டை மட்டும் பார்த்துட்டு தயவு செஞ்சு குவாலிட்டி ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. உங்க நான் கண்டிப்பாக ஏமாந்துருவீங்க.
சரிங்கண்ணா. இந்த 3 மிஷின் பற்றியுமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மிஷின்ஸ் எல்லாமே ஒரு யூனிக்காக இருக்குது. ஏன்னா பார்க்குறப்ப தெரியும், பார்க்குற வியூவர்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, நீங்கள் இதுக்குன்னு படிச்சுட்டு சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால அதுக்கேற்ற ஐடியா பண்ணி நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா சரிங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ இந்த மிஷினுக்கு எதனா மானியம் அந்த மாதிரி கவர்மெண்ட்டில் ஹெல்ப் பண்ணுறாங்களா?
கண்டிப்பாக. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தொழிலாக தொடங்கி போகிறதுனால நம்ம கிட்ட கொட்டேஷன் வாங்கிட்டு நீங்கள் மாவட்ட தொழில் மையத்துக்கு போகலாம். மாவட்ட தொழில் மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக உங்களுக்கு அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. லோன் அரேஞ்ச் பண்ணி அதுக்கு போக சப்சிடியும் ஒரு 30-35% நமக்கு கிடைக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் நிறைய வச்சிருக்காங்க. PMFME, PMEGP நிறைய ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ லோனும் கிடைக்கும், சப்சிடியும் கிடைக்கும், 30-35% கிடைக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கம்பெனி சைட்லேருந்து கொட்டேஷன் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுறோம். உங்கள் மாவட்டத்திலே மாவட்ட தொழில் மையம் இருக்கும். அங்கே போனீங்கன்னா ஸ்கீம்ஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ விவசாயிகள் அந்த மாதிரி வாங்கியிருக்காங்களா?
கண்டிப்பாக வாங்கியிருக்காங்க சார். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் லோன் போட்டு வாங்குறவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் மூலியமாக போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம்.
விவசாயிகள் வந்து வாங்கணும்னா எப்படி உங்களை தொடர்பு கொள்வது? எப்படி எந்தெந்த ஊருக்கெலாம் உங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க? ப்ளஸ் வந்து வாங்கிட்ட அப்புறம் சர்வீஸோட பேக்கப் எப்படி இருக்குது?
கண்டிப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா Emkay Kumaravel Industries பொறுத்த வரைக்கும் நாங்கள் நேரடி தயாரிப்பாளர் தாங்க. ஒரு பொருள் செய்கிறோம் அப்படின்னா நம்ம லேத்து பற்றியில் ஆரம்பித்து அந்த மிஷினை ஃபேப்ரிகேட் பண்ணி அசம்பிள் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து தர வரைக்கும் நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் சவுத் இந்தியா ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். 100% நாங்கள் மேனுஃபேக்சரிங்னால ஸ்பேர்ஸை பற்றின எந்த பிரச்சனையும் உங்களுக்கு தேவையே இல்லை. கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க சேல்ஸ் நம்பர் கூப்பிட்டீங்கன்னா ஒவ்வொரு மிஷினை பற்றின டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. சர்வீஸ்னாலும் கீழே இருக்கிற நம்பர் கூப்பிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி தருவாங்க.
விலையுமே விவசாயிகளுக்குன்றதுனால கொஞ்சம் அந்த மிஷினுக்கு ஏற்ற விலையை தான் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது குவாலிட்டிக்கு சார். குவாலிட்டிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் உங்களுக்கு மார்க்கெட்டை விட கண்டிப்பாக நாங்கள் கம்மியாக தான் ப்ரொவைட் பண்ணி தந்துட்டு இருக்கோம். எங்களால் மேனுஃபேக்சரிங்கில் எந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அதை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஃபீல்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார். இப்போ இந்த புதுசாக கண்டுபிடிச்சிருக்க மிஷினை வந்து நம்ம சேனல் மூலயமா நீங்கள் தெரியப்படுத்திருக்கீங்க. அதுக்கும் எங்கள் சேனல் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் சார். தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி நிறைய விவசாயிகளுக்காக புது புது டெக்னாலஜிஸ் வந்து அப்கமிங் டேஸில் வந்து கண்டுபிடிச்சி நம்ம சேனல் மூலயமா தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வாழ்த்துறோம் சார்.
ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.